சென்னை விருகம்பாக்கம் பகுதியில் உள்ள மெட்ரோ ரயில் தூணில் ஒட்டப்பட்டிருந்த முதலமைச்சர் MK.STALIN படம் இருந்த சுவரொட்டி மீது வயதான தாயார் ஒருவர் தனது கோபத்தை வெளிக்காட்டும் விதமாக செருப்பை எறிந்து மண்வாரி தூற்றிய காணொளி சமூக வலைதளங்களில் பரவியது. இதுகுறித்து விருகம்பாக்கம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் காணொலியை சமூக ஊடகத்தில் பதிந்த கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த பிரதீஷ் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். மேலும் செருப்பு வீசிய அந்த மூதாட்டியையும் கைது செய்ய போலீசார் தீவிரமாக தேடி வரும் நிலையில் காவல்துறையின் இந்த நடவடிக்கைக்கும் திமுக அரசுக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதில் பெண்கள், குழந்தைகள், வயது முதியவர்கள் என யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு கேடுகெட்ட ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சர் MK.STALIN மீது பொதுமக்களுக்கு கட்டுக்கடங்காத கோபம் இருப்பதை தான் இந்த சம்பவம் காட்டுகிறது. நியாயப்படி முதலமைச்சர் தனது ஆட்சியை சுய பரிசோதனை செய்திருக்க வேண்டும். ஆனால் அதை விடுத்து காணொலியை தனது சமூக ஊடகத்தில் பகிர்ந்த கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் பிரதீஷ் என்பவரை கைது செய்திருப்பதோடு அந்த மூதாட்டியையும் கைது செய்ய தேடி வருகிறார்கள். திமுக எம்பி கனிமொழி பங்கேற்ற கூட்டத்தில் பெண் காவலரிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட திமுகவினருக்காக காவல் நிலையத்தில் பஞ்சாயத்து செய்ய போன கேவலமான வரலாறு கொண்ட விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா இந்த வழக்கை தொடர்ந்துள்ளார். உங்கள் ஆட்சியில் பாலியல் பலாத்காரம் செய்பவனெல்லாம் வெளியே சுதந்திரமாக சுற்றி கொண்டிருக்க சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்பவர்கள் பின்னால் தெரிய வெட்கமாக இல்லையா? கைது செய்யப்பட்ட இளைஞர் பிரதீஷை உடனடியாக விடுதலை செய்வதோடு அந்த வயதான தாயார் மீதான வழக்கையும் கைவிட வேண்டும் என்று அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.